நேத்து வரைக்கும் காடு மாதிரி கிடந்த இடங்கள்லாம் எவ்வளவு டெவலப் ஆயிருச்சு பாத்தீங்களா? அதுக்கு தாங்க கரெக்டான டயத்துல கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கணுங்கிறது. இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சூப்பரான ஒரு விஷயத்தோட தான் வந்திருக்கேன். புதுக்குடி முரம்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முந்தி Rajapalayam த்துல இருந்து அவுட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதுகுடி முரம்பெல்லாம் Rajapalayam த்தோட பக்கத்து இடங்களா ஆகி போச்சு. நம்ம முரம்போட பேரிகேட் இருக்கு பாத்தீங்களா? அந்த பேரிகேட்ல இருந்து இவங்களோட லொகேஷன் கரெக்டா 1 கிலோமீட்டர் தாங்க. இந்த லேண்ட் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா நம்மளுக்கு முரம்புல தாங்க லொகேட் ஆயிருக்குது. அருமையான Plots ரோட்டு பக்கத்தே அமைஞ்சிருக்குது. இடத்தையும் கொடுத்து பேங்க் லோன்ஸ் இந்த மாதிரி விஷயங்களையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம வீடையும் இவங்களே கன்ஸ்ட்ரக்டும் பண்ணி கொடுக்குறாங்க.
இடத்தையும் கொடுத்து நம்ம வீடும் கட்டி கொடுக்குறோம். நம்மளோட இடத்தோட பேர் வந்து ஹரிநர்னு வச்சுருக்கோம். இது எங்கன்னா முரம்புல வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 14 Plots வந்து போட்டுருவோம். இதில் டிடிசிபி அப்ரூவ் பிளாட்டு 3.5 சென்டிலிருந்து ஸ்டார்டிங் ஆகி 6.5 சென்ட் வரை இருக்குது. வணக்கம்.
என்ன வணக்கம் சொல்லி முடிச்சிட்டீங்க? ஊரு ஃபுல்லா ஆடிக்கு ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஆடிக்கு என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
July 17லேருந்து ஆகஸ்ட் 17க்குலாம் யாரெல்லாம் வந்து இடத்த வந்து பத்திரம் போடுறாங்களோ அவங்களுக்கு முழு பத்திர செலவும் நாங்களே பண்ணுறோம். அது போக 250 கிராம் வெள்ளி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
இடத்தையும் கொடுக்குறாங்க, லோன் வாங்கி கொடுக்குறாங்க, வீடை கட்டி கொடுக்குறாங்க. அது போக ஆடிக்கு ஆஃபரும் கொடுக்குறாங்க. அந்த ஆடி ஆஃபர்ல பத்திர செலவும் ஃப்ரீ, ஒரு வெள்ளி காயினும் கொடுக்குறாங்க. எத்தனை கிராம்ங்க?
250 கிராம்
250 கிராம். வேற என்ன, உடனே ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட இடத்த புக் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேரும் பண்ணி விட்டுருங்க. கரெக்ட் தானே?
கண்டிப்பாக.